அன்பான மக்களே, நம்மளோட காவேரி மலேசியாவில் போய் வெள்ளை புறா ஒன்று அப்படின்னு அழகான ஒரு saree, வெள்ளை கலரில் saree கட்டி சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அழகான வெள்ளை கலர்லேயே மாலை ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக வந்து welcome பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. பயங்கர ஜாலியாக வந்து அந்த இடத்த வந்து வச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் ஆளுங்க இல்லைங்க, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காவேரி வந்து சறுக்கு மரம் ஏறினாங்க பார்த்தீங்களா, கொடைக்கானலில் வச்சு ப்ரைஸ் அடிச்சுட்டு வருவாங்க இல்லையா, அதை பற்றி கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து விஜய்க்காக தான் வந்து நாங்கள் வந்து சீரியலே பார்க்க ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் தான் உங்களை பார்க்க ஆரம்பித்தோம். நீ ஒரு 20, அதாவது சாரி 200 எபிசோடுக்கு நாங்கள் சீரியலே பார்க்கல, மகாநதியே பார்த்ததில்ல, விஜய் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பார்க்கவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் லட்சுமி பிரியா வந்து சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமாவும் அவங்க வந்து அதை ஃபன்னாக சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் சூப்பராக வந்திருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்காங்க. இவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு சூப்பர், இன்றைக்கி பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதான். வெள்ளை கலர் புடவை இல்லை, சந்தன கலர் புடவை மாதிரி இருக்குது. சந்தன கலரில் வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து வந்திருக்காங்க. நல்லா இருக்குது லட்சுமி பிரியா. இன்றைக்கி நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி ஏதாவது ஒரு சுடியில் வருவாங்க அப்படின்னு நினச்சேன். நேத்திக்குமே வந்து அப்படி தான் நான் வந்திருந்தாங்க, ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி சூப்பராக வந்திருக்காங்க, செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக வந்து காரில் வந்து இறங்கி ஜம்முன்னு உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. சூப்பராக வந்து எல்லோரும் கேட்குற கேள்விக்கு அவ்வளோ அழகாக வந்து பதில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிஜமாவே வந்து சுவாமிக்கு எந்த அளவுக்கு welcome பண்ணாங்களோ அதே அளவுக்கு லட்சுமி பிரியாவுக்கும் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது பயங்கரமாக ஹாப்பியாக இருக்குங்க. லட்சுமி பிரியா வந்து நிறைய பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்கோம். அதே மாதிரி பேசுனாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.